வணக்கம். holland tamilan வலையொலி இலங்கை செய்திகள். வாசிப்பவர் புஷ்பகலா பிரபாகரன். இன்றைய பிரதான செய்திகள். தேசிய அடையாள அட்டை தொடர்பில் வெளியாகியுள்ள முக்கிய தகவல். கடன் அட்டை பாவனையாளர்களுக்கு வெளியான முக்கிய தகவல். கல்வியற் கல்லூரி மாணவர்களுக்கான கொடுப்பனவு தொடர்பில் வெளியான தகவல். ஒக்டோபர் 5ஆம் திகதி தேர்தலில் ரணில் மீண்டும் ஜனாதிபதியாவார். வெளிநாட்டவர் 7 பேருக்கு ஆயுள் தண்டனை, கொழும்பு நீதிமன்றம் அதிரடி. இலங்கையில் சுற்றுலா பயணிகளின் வருகை தொடர்பாக வெளியாகியுள்ள தகவல். உயிரிய அளவியல் தரவுகளுடன் கூடிய புதிய இலத்திரனியல் அடையாள அட்டை இந்த ஆண்டு இறுதிக்குள் அறிமுகப்படுத்தப்படும் என ஆட்கள் பதிவு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் முதன் முறையாக அடையாள அட்டைக்கு விண்ணப்பிக்கும் நபர்களுக்கு முதலில் இந்த அடையாள அட்டை வழங்கப்படும் என ஆட்பதிவு ஆணையாளர் நாயகம் பிரதீப் சபுதந்திரி குறிப்பிட்டுள்ளார். இதன் அடிப்படையில் தற்போதைய நிலையில் தேசிய அடையாள அட்டைக்கு விண்ணப்பிக்கும் பாடசாலை மாணவர்களுக்கு உறுதிப்படுத்தல் கடிதம் மட்டும் வழங்கப்படும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு இந்த திட்டத்தின் கீழ் அனைத்து குடிமக்களுக்கும் ஒரு வருடத்துக்குள் பயோமெட்ரிக் தரவுகளுடன் கூடிய புதிய இலத்திரனியல் அடையாள அட்டை வழங்கப்படும் என ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். எனினும் தற்போது வழங்கப்பட்ட தேசிய அடையாள அட்டையை இழந்தவர்களுக்கு வழமை போன்று இதற்கு முன்னர் வழங்கப்பட்ட அடையாள அட்டை வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் ஒரு நாள் சேவை அல்லது பொது சேவைகளின் கீழ் ஆட்கள் பதிவு திணைக்களத்தில் இதனை பெறலாம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் புதிய இலத்திரனியல் தேசிய அடையாள அட்டை வழங்குவது, தேசிய தரவு முறைமை தயாரிப்பது வேலை திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்படும் என ஆட்பதிவு ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடன் அட்டை வட்டி வீதங்களை குறைப்பது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விடயத்தை அதிபரின் சிரேஷ்ட ஆலோசகரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஆசுமாரசிங்கம் தெரிவித்துள்ளார். நாட்டின் பணவீக்கம் 0.9% காணப்படுவதாக சர்வதேச நாணய நிதியம் குறிப்பிட்டுள்ளதாக ஆசுமாரசிங்கம் சுட்டிக்காட்டியுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் மூன்றாம் தவணை கடனாக 336 மில்லியன் அமெரிக்க டாலர் கிடைக்க பெற்றுள்ளதாக கூறியுள்ளார். நாடு தற்போது செல்லும் பாதையை மாற்றினால் பாரதூரமான பொருளாதார பாதிப்புகள் ஏற்படக்கூடும் எனவும் சர்வதேச நாணய நிதியம் கூறியுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
இதேவேளை இலங்கையின் பொருளாதாரம் இன்னமும் பாதிக்கப்படக்கூடிய நிலையில் இருப்பதாகவும், ஆனால் பொருளாதார அபிவிருத்தியில் இலங்கையின் செயற்பாடு வலுவாக இருப்பதாகவும் சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. மேலும் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதத்திற்குள் சமூக நல செலவினங்களை தவிர அனைத்து அளவு இலக்குகளையும் இலங்கை அடைந்துள்ளது என்றும் சர்வதேச நாணய நிதியம் குறிப்பிட்டுள்ளது. தேசிய கல்வியற் கல்லூரி மாணவர்களின் மாதாந்த கொடுப்பனவை 8000 ரூபாவாக அதிகரிப்பதற்கு கடந்த பிப்ரவரி மாதம் அமைச்சரவை எடுத்த தீர்மானம் இதுவரை நடைமுறைப்படுத்தப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மாணவர்களுக்கு மாதாந்தம் ஒதுக்கப்படும் 4800 ரூபாவை தவிர கூடுதல் பணம் எதையும் செலவழிக்க வேண்டாம் என்றும் அமைச்சரகம் கல்லூரிகளுக்கு தெரிவித்துள்ளது. உணவுப் பொருட்கள் மற்றும் இதர பொருட்களின் விலைகள் அதிகரித்துள்ள நிலையில் ஒரு மாணவர்களுக்கு நாளொன்றுக்கு ஒதுக்கப்படும் 160 ரூபாய் தொகை போதுமானதாக இல்லை என அமைச்சுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் கொடுப்பனவை அதிகரிப்பது தொடர்பில் அமைச்சு கவனம் செலுத்தியுள்ள நிலையில் அதற்கான அமைச்சரவை அங்கீகாரம் இருந்தும் மாணவர்களுக்கு கொடுப்பனவு கிடைக்காதது பாரிய பிரச்சனை எனவும் மற்றும் இதன் காரணமாக கல்லூரி வளாகத்தில் கிடைக்கும் பொருட்களை மாணவர்களின் உணவில் சேர்க்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் விரிவுரையாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் மார்ச் மாதம் முதல் மாணவர்களின் கொடுப்பனவு 8000 ரூபாவாக அதிகரிக்கப்படும் என நாடாளுமன்றத்தில் கடந்த பிப்ரவரி மாதம் கல்வி அமைச்சர் கலாநிதி சுசில் பிரேமஜெயந்த அறிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஒக்டோபர் மாதம் 5ஆம் திகதி தேர்தல் நடைபெறும் என அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். அத்தோடு தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெறுவார் எனவும் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். காலியில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்ட போதே அமைச்சர் இவ்வாறு இதனை தெரிவித்துள்ளார். பாகிஸ்தான் மற்றும் ஈரான் நாட்டு பிரஜைகள் 7 பேருக்கு ஆயுள் தண்டனை விதித்து கொழும்பு மேல் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. ஹெரோயின் போதைப் பொருளை வைத்திருந்த மற்றும் கடத்திய குற்றச்சாட்டின் பேரில் அவர்களுக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கு நேற்று வெள்ளிக்கிழமை நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே மேற்படி தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு இலங்கை கடற்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது இலங்கை கடற்பரப்பிற்குள் 123 கிலோ ஹெரோயின் போதைப் பொருளுடன் பாகிஸ்தான் மற்றும் ஈரான் பிரஜைகள் கைது செய்யப்பட்டனர். கைதான சந்தேக நபர்களுக்கு எதிராக சட்டமா அதிபர் கொழும்பு மேல் நீதிமன்றில் குற்றப்பத்திரிகை தாக்குதல் செய்தார். குறித்த வழக்கு நேற்றைய தினம் நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது குற்றம் சாட்டப்பட்டவர்கள் குற்றத்தை ஒப்புக்கொண்ட நிலையில் ஆயுள் தண்டனை விதித்து நீதிபதி தீர்ப்பளித்தார்.
மேலும் குற்றவாளிகளால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கையை கருத்தில் கொண்டு தண்டனையை அனுபவிக்கும் வகையில் அவர்கள் அந்தந்த நாடுகளுக்கு நாடு கடத்தப்பட வேண்டும் என்றும் கொழும்பு நீதிமன்றம் உத்தரவிட்டது. சிங்கராஜ வனத்தை பார்வையிட வரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தகவலை சிங்கராஜ வன கட்டுப்பாட்டு அலுவலகம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் கொரோனா தொற்றுக்கு பின்னர் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை படிப்படியாக அதிகரித்து நல்ல மட்டத்தில் இருப்பதாக சிங்கராஜ வன அதிகாரி மங்கள குலரத்ன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அதிகாரி மேலும் தெரிவிக்கையில், கடந்த ஆண்டு 13,182 உள்நாட்டு சுற்றுலா பயணிகளும் 4,128 வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் வந்திருந்தனர். மேலும் இந்த ஆண்டு 1,816 உள்நாட்டு சுற்றுலா பயணிகளும் 3,301 வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் வந்துள்ளனர். இந்த ஆண்டு முதல் 27,427 உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வந்துள்ளனர். இம்முறை பெய்த மழையினால் சிங்கராஜ வனப்பகுதி புத்துணர்ச்சி அடைந்துள்ளதாகவும் வறண்ட காலங்களில் காண முடியாத நீர்வீழ்ச்சிகள் மற்றும் விலங்குகள் காணப்படுவதால் சிங்கராஜ வனப்பகுதிக்கு பாடசாலை மாணவர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளை வருகை தருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். இத்துடன் இன்றைய holland tamilan வலையொலி செய்திகள் நிறைவு காண்கின்றன.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம holland tamilan வலையொலிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.